அட இது தெரியாம மறந்து எலக்ட்ரிக் வண்டியை வாங்கிடாதீங்க. பார்த்தீர்களா எங்க ட்விஸ்ட் இருக்குன்னு? தற்போது எலக்ட்ரிக் வாகனங்களை சந்தையில் விற்பனை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பெட்ரோல் மற்றும் பெட்ரோல் வாகனங்களின் பராமரிப்பு செலவை கருத்தில் கொண்டு பலரும் எலக்ட்ரிக்கல் bike பக்கம் மாறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் எலக்ட்ரிக்கல் வாகனங்களின் பேட்டரி மற்றும் புரிதலே இல்லாமல் சிலர் வாகனங்களை வாங்கி விடுகின்றனர். அது குறித்து இப்போது தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகன சந்தையில் ஓலா மற்றும் டிவிஎஸ் ஸ்கூட்டர்களின் பிரபலம் அதிகரித்து வருகிறது. இந்த பிராண்டுகள் இந்த பிரிவில் முதல் 2 இடங்களை பிடித்துள்ளன. பல்வேறு வாடிக்கையாளர்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய பல மாடல்களை வழங்குகின்றன. இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்கூட்டர்களின் முக்கியமான கூறு அவற்றின் பேட்டரி ஆகும். இது மொத்த செலவில் பாதி அல்லது அதற்கு மேற்பட்டதாக இருக்கலாம். வாடிக்கையாளர்கள் பேட்டரி விலைகளை புரிந்து கொள்வது அவசியம். ஓலா S1க்கான 2.98 கிலோ பேட்டரி பேக் 66,549 விலையில் கிடைக்கிறது. அதே நேரத்தில் S1 ப்ரோவிற்கான 3.97 கிலோ பேக் ரூபாய் 87,298 விலையில் கிடைக்கிறது. தற்போது இந்த பேட்டரிகள் 60,000 முதல் 70,000 வரை விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. டிவிஎஸ் ஹைஸ்கூப் ஸ்கூட்டர்களை 3 வகைகளில் வழங்குகிறது. ஹைஸ்கூப் எஸ் மற்றும் ஹைஸ்கூப் ST top மாடலில் 3.4 கிலோ பேட்டரி பேக் உள்ளது. இது முழு சார்ஜில் 145 கிலோமீட்டர் ரேஞ்சை வழங்குகிறது. சமீபத்திய மேம்படுத்தல்கள் இந்த ஸ்கூட்டரின் லிமிடெட் டிசைன்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பேட்டரி பேக்கை மாற்றுவதற்கு 56,000 முதல் 70,000 வரை செலவாகும். டிவிஎஸ் 3 ஆண்டுகள் அல்லது 50,000 கிலோமீட்டர் வரை கவரேஜ் கொண்ட வாரண்டியை வழங்குகிறது. பஜாஜ் சேத்தக் 3 கிலோ பேட்டரி பேக் மாடலும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனையில் தனது இருப்பை உறுதிப்படுத்தியுள்ளது. சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வேரியண்ட்டுகளில் வெவ்வேறு பேட்டரி ஆப்ஷன்களுடன் உள்ளன. மற்ற உற்பத்தியாளர்களைப் போலவே பஜாஜும் அதன் ஸ்கூட்டர் பேட்டரிகளுக்கு 3 ஆண்டு வாரண்டியை வழங்குகிறது. பேட்டரி தோல்வியடைந்தால் அல்லது வாரண்டி காலாவதியானால் மாற்றுவதற்கு சுமார் 50,000 செலவாகும். வாரண்டி காலத்தை தாண்டினால் மட்டுமே இந்த செலவு வரும். வாகனத்தின் மொத்த விலைக்கு ஒப்பிடும்போது அவற்றின் அதிக விலை காரணமாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கும் போது பேட்டரி செலவுகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும். தொழில்நுட்பம் மேம்படும் போது மற்றும் மலிவான ஆப்ஷன்களில் கிடைக்கும் போது இந்தியாவில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கும் போது சரியான முடிவுகளை எடுக்க இந்த வளர்ச்சிகளை பற்றி வாடிக்கையாளர்கள் அறிந்திருக்க வேண்டும். பெட்ரோல் வாகனங்களை பயன்படுத்திவிட்டு எலக்ட்ரிக்கல் வாகனங்களுக்கு மாறும் பலர் பெட்ரோல் செலவையும் சார்ஜ் போடும் செலவையும் மட்டும் ஒப்பிட்டு அதற்கான செலவை வைத்து எலக்ட்ரிக் வாகனங்கள் லாபம் என கணக்கிடுகின்றனர். ஆனால் சில காலத்திற்கு பிறகு பேட்டரி மாற்ற வேண்டியது வரும் என்பதை பலர் அறியாமல் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பெட்ரோல் இன்ஜினிற்காக பராமரிப்பு என்பது எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு இல்லை. அதனால் அதையும் சேர்த்து கணக்கிட்டால் மட்டுமே எது லாபம் என்பது தெளிவாக தெரிய வரும். இதையெல்லாம் கணக்கிட்டு உங்களுக்கு எது லாபம் என்பது முடிவு செய்வது சரியாக இருக்கும்.